Hi friends, sixty days of weight loss சேலஞ்சில் இன்றைக்கி டே டூ தான். காலைல எம்டி ஸ்டொமக்கில் வெயிட் செக் பண்ணியாச்சு. ஒரு த்ரீ ஃபிஃப்டி கிராம் குறைஞ்சிருக்கு. இன்ஸ்டண்ட்டாக ஏற்றின வெயிட்டுங்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே குறையுது.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
இன்றைக்கி சண்டேங்கிறதுனால காலைல லைட்டாக பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலான்னு ரெண்டே ரெண்டு எக் போட்டு ஆம்லேட் மட்டும்தான் சாப்பிட்டேன். எப்போவுமே மட்டன் தான் எடுப்போம். அதனால் இந்த வாரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்ட்டு மீன் தான் வாங்கினேன். காலையிலே மீன் வாங்கி சுத்தம்லாம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிட்டு கொஞ்சம் ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருந்துச்சு. இத்தனை நாளாக வெறும் ஸ்வீட்டாகவே சாப்பிட்டதுனால ஸோ தேன் நெல்லி தான் எடுத்துக்கிட்டேன். மீன் குழம்புங்கிறதுனால மீன் வாசத்தை பிடிச்சிட்டு இந்த மேடம் வந்திருக்காங்க, ஏதாவது கொடுப்பேன் அப்படின்ட்டு. மதியானத்துக்கு கொஞ்சோண்டு சாதம், மீன் குழம்பு, அதோட மீன் வறுவல் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங்காக ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் ஒரே ஒரு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால ஒரு ஏழு மணி போல் ரெண்டு எக்கு, ஒரு ஆப்பிள், இதோட ஒரே ஒரு குழம்பு மீன், இது மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன். இதோட நம்ம டயட், இன்னைக்கான டயட் முடியுது. Thanks for வாட்சிங்.